அனைவருக்கும் வணக்கம். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. கேள்வி என்ன? ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ பாருங்க, அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகள் உள்ளதுன்னு கொடுத்துருக்கு. நீர்நிலைகள் வார்த்தையை பாருங்க. நீர்நிலைகள் அப்படின்றது பன்மையை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை, உள்ளது அப்படின்றது ஒருமையை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. நீர்நிலைகள் உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. நீர்நிலைகள் உள்ளன அப்படின்னு வரணும். அப்போ ஆப்ஷன் ஏ வராது. ஏன்னா ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் இது, அதாவது எது சரின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் ஏ தவறாக இருக்குது. ஆப்ஷன் பி பாருங்க, அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகள் உள்ளன. இது கரெக்டாக பொருந்திருக்கு. ஏன் அப்படின்னா நீர்நிலைகள்ன்றது பன்மை, உள்ளன அப்படின்றது பன்மை. அப்போ அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகள் உள்ளன என்பது மிகச்சரி. அப்போ ஐம்பத்தாறுக்கு பி. ஐம்பத்தி ஏழு சொல்லும் பொருளும் பொறுத்துக. சொல்லும் பொருளும் பொறுத்துக. நாளிகேரம் தென்னை, நாளிகேரம் தென்னை, கோழி அ அரச மரம். இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பு புதிய தமிழ் பாடப்புத்தகத்தில் பெரிய புராணமில் சொல்லும் பொருளும் ஒரு பாட்டு லைன் கொடுத்துட்டு அதுக்கான சொல்லும் பொருளும் கொடுத்துருப்பாங்க, அங்கேருந்து கேட்டிருக்காங்க. கோழி அரச மரம், சாலம் ஆச்சா மரம், தமாலம் பச்சிலை மரம். திருப்பி சொல்லுவோமா? நாளிகேரம் தென்னை, அப்போ ரெண்டு. கோழி அரச மரம் ஒன்று, சாலம் ஆச்சா மரம் நாலு, தமாலம் பச்சிலை மரம் மூணு. ரெண்டு ஒன்று நாலு மூணு, ஆப்ஷன் சி. ரெண்டு ஒன்று நாலு மூணு ஆப்ஷன் சி. ரொம்ப முக்கியமான கேள்வி. எங்கேருந்து அந்த கேள்வி எடுத்திருக்காங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு தும்மு புதிய தமிழ் பாடப்புத்தகத்துலேருந்து எடுத்திருக்காங்க. அடுத்து பாருங்கள், சொல்லும் பொருளும் தவறான இணையை கண்டறிக. சொல்லும் பொருளும்ல தவறான இணையை கண்டறிக. கிளை உறவினர், இது சரியான பதில். கிளை உறவினர் சொல்லும் பொருளும் மிகச்சரியாக பொருந்தியிருக்கு. பேதையார் அறிவற்றவர், கரெக்டு தான். பேதை எதிர்ச்சொல் மேதை. அப்போ மேதைனா அறிவு உள்ளவர், பேதைனா அறிவு அற்றவர், அறிவு இல்லாதவர். அப்போ பேதையார் அறிவற்றவர், அதுவும் கரெக்டு தான். போற்றார், போற்றார்னாரே பகைவர் தான். திருக்குறளில் இருக்கு இந்த வார்த்தை. போற்றார் அப்படின்னாலே பகைவர். ஆப்ஷன் சியும் கரெக்டு தான். இப்போ நல்லா கவனிங்க, கிளை அப்படின்னா உறவினர் சரிதான், பேதையார் அறிவற்றவர் என்பது சரிதான், போற்றார் அப்படின்னா பகைவர்ன்றது சரிதான், அளந்தவர் கொடையாளர்ன்றது தவறு, வறியவர் வறியவர் பொருள் இல்லாதவர், வறியவர்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அளந்தவர் அப்படின்னு வழிப்போக்கர் அல்லது வழி பொருள் இல்லாதவங்கன்னு கூட வச்சுக்கலாம். அப்போ அளந்தவர் அப்படின்னா அந்த மாதிரி மீனிங்கில் வரணும், வறியவர் அப்படின்னு. இங்கே கொடையாளர்ன்னு இருக்கு, அவர் பெறுபவர். ஆனால் இங்கே கொடையாளர்ன்னு இருக்கு, அப்போ அது தவறு. அப்போ அது என்னது? தவறு. அப்போ ஆப்ஷன் டி தான் தவறு. அளந்தவர் கொடையாளர் என்பது தவறு. அளந்தவர்னா வறியவர் அப்படின்னு பொருள்படும். ஐம்பத்தி எட்டுக்கு டி ஃபார் டெல்லி.
ஐம்பத்தொம்போது சொல்லும் பொருளும் பொறுத்துக. மைவனம், மைவனம் மலைநெல், இது எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ராவண காவியத்திலேருந்து கேள்வி வந்திருக்கு. ராவண காவியம் புலவர் குழந்தை எழுதுனது. கம்ப ராமாயணத்தில் அல்லது ராமாயணத்தில் எதிர்நிலை மாந்தரை பாடு பொருளாக கொண்டு பாடப்பட்டதா ராவண காவியம். இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற காவியம். அப்போ மைவனம் அப்படின்றது மலை நெல், முருகு தேன், மதியம் நிலவு, துவரை பவளம். ஆப்ஷன் ரெண்டு ஒன்று நாலு மூணு. ரெண்டு ஒன்று நாலு மூணு. மைவனம் மலைநெல் முருகு தேன் மதியம் நிலவு துவரை பவளம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஒரு இரவு ஒரு பகல் சேர்ந்ததும் ஒரு நாள். ஒரு இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள், அது தவறு. ஓர் இரவு ஒரு பகல், ஒரு பகல் வார்த்தையை பாருங்க, ஒரு பகல் அப்படின்னு தான் வரணும். அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஓர் இரவு ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. அடுத்த கேள்வி, சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. சாலவும் நன்று எவ்வகை தொடர்? உரிச்சொற்றொடர். நுனி, தவ, சால, இந்த மாதிரி மா, அந்த மாதிரி வார்த்தைகள் வந்துட்டாலே உரிச்சொற்றொடர் தான். சாலவும் நன்று அப்படின்னா உரிச்சொற்றொடருக்கான ஒரு இலக்கண குறிப்பு. உரிச்சொற்றொடர் எவ்வகை தொடர்னா உரிச்சொற்றொடர். அடுத்து அறுபத்தி ரெண்டு, சரியான தொடரை கண்டுபிடிக்க. கேள்வி என்ன? சரியான தொடரை கண்டுபிடிக்க. பள்ளிக்கு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது. பள்ளிக்கு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது. சுவர் என்ன செய்யணும்? எழுப்பணும். சுவரை எழுப்பணும். முருகன் நேற்று சோறு தின்றான், சோறு உண்டான்னு வரணும். அங்கே தின்றான் அப்படின்றதுக்கு அது தவறு. குயவர் பானை செய்தார், அது தவறு. ஏன் அப்படின்னா குயவர் பானை வனைந்தார் அப்படின்னு வரணும். அணில் பழம் சாப்பிட்டதுன்னு இருக்கு, அணில் பழம் தின்றது அப்படின்னு வரணும். அப்போ எது மிக சரினா பள்ளிக்கு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது என்பது சரி. முருகன் சோறு தின்றான்றது தவறு. அங்கே என்ன வரணும்? முருகன் சோறு உண்டான். குயவர் பானை செய்தார்ன்றது தவறு. அங்கே என்ன வரணும்? குயவர் பானை வனைந்தார். அணில் பழம் சாப்பிட்டதுன்றது தவறு. அங்கே அணில் பழம் தின்றதுன்னு வரணும். சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. மையோ மறிக்கடலோ மலைமுகிலோ மரகதமோ. இது என்னன்னா கம்ப ராமாயணத்தில் ராமனின் வடிவத்தை பற்றி கம்பர் சொல்லியிருப்பார். ஐயோ அவன் வடிவத்தை நான் என்றென்று அழைப்பது அப்படின்ற ஒரு வார்த்தை வரும். அப்போ இதில் எங்கே வருது அப்படின்னா அந்த வார்த்தை ஆப்ஷன் சியில் தான் வருது பாருங்கள். மையோ மரகதமோ மரைக்கடலோ மலைமுகிலோ. சீர்பட கரெக்டாக வருஷப்படி எழுதணும். மையி மா அடுத்து தான் மலை.
மையோ மரகதமோ மறிக்கடலோ மலைமுகிலோ. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. பழம் என்பதின் கூட்டுப்பெயர் பழக்குலை. பழ குலை. கற்குவியல் கற்குவியல். ஆட்டு மந்தை ஆட்டு மந்தை. விறகு கட்டு புல் கட்டு. இதெல்லாம் கூட்டு பெயர்கள். விறகு கட்டு அல்லது புல்கட்டு. இங்கே பழம் குலை. பின்வரும் தொடரின் சரியான கூட்டு பெயரை தேருங்க. கல் குவியல் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். கல் அதிகமாக இருந்தால், ஒரே இடத்துல அதிகமான கற்கள் இருந்துச்சுன்னா கற்குவியல் என அழைக்கலாம். நம்ம எப்படி சொல்லலாம்? கற்குவியல். அறுபத்தி ஆறு பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். இஸ்மத் சன்னியாசி எம்மொழி சொல்லுக்கு உரியது? இஸ்மத் சன்னியாசி என்ற சொல் எந்த மொழிக்குரியதுனா பாரசீகம். இஸ்மத் சன்னியாசி என்ற சொல் எந்த மொழிக்குரியது? பாரசீகம். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. கம்பர் எழுதிய நூல்களுள் ஒன்று. கம்பர் எழுதிய நூல்களில் ஒன்று. கம்பர் எழுதிய நூல்கள் அந்த நாலு ஆப்ஷனில் ஏதோ ஒரு நாலு ஆப்ஷனுக்குள்ளே இருக்குது. நீதிநெறி விளக்கம் குமரகுருபரர், மதுரை கலம்பகமும் குமரகுருபரர், கந்தர் கலிவெண்பாவும் குமரகுருபரர், சடகோபர் அந்தாதி இது மட்டும்தான் கம்பர். சடகோபர் அந்தாதி மட்டும்தான் என்னது? கம்பர். மீதி இருக்க மூணுமே குமரகுருபரர். பத்தாம் வகுப்பு புதிய தமிழ் பாடப்புத்தகத்தில் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழில் இருக்கும். திருப்பி சொல்லிடுவோமா? பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. கம்பர் எழுதிய நூல்களுள் ஒன்று எது? நீதிநெறி விளக்கம், மதுரை கலம்பகம், கந்தர் கலிவெண்பா, சடகோபர் அந்தாதி. ஆன்சர் என்னது? சடகோபர் அந்தாதி. ஏர் எழுபது, சிலை எழுபது, திருக்கை வழக்கம், சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி. இதெல்லாம் கம்பர் எழுதிய நூல்கள். குண்டம் என்பது எதை குறிக்கிறது? குளிக்கும் நீர்நிலை. குண்டம் என்பது எதை குறிக்கிறது? குளிக்கும் நீர்நிலை. Option A. ஒன்பதாம் வகுப்புல நீரின்றி அமையாத உலகுன்னு ரெண்டாவது இயல்ல அந்த பாடம் இருக்கும். அந்த பாடத்தை தெளிவாக படிச்சுக்கோங்க. பொருந்தா இணையை தேர்க. பொருந்தா இணை. மல்லெடுத்த வலிமையற்ற. வலிமையற்றுன்றது வராது, வலிமை பெற்றன்னு வரணும். வலிமை பெற்ற அல்லது வலிமையான அப்படின்னு வரணும். இந்த இடத்துல வலிமையற்றன்றது தவறு. சமர் என்பது போருன்றது க சரி. எக்களிப்புனா பெருமகிழ்ச்சின்றது சரி. நல்கும் தருகும் என்பது மிகச்சரி. அப்போ எந்த இடத்துல தவறு அப்படின்னா ஆப்ஷன் ஏ மல்லெடுத்த, அது வலிமை பெற்றன்னு வரணும். இங்கே வலிமையற்றன்னு இருக்கு. சமர் என்பது போருன்றது கரெக்டு. எக்களிப்பு பெருமகிழ்ச்சின்றது கருப்பு. நல்கும் தருகும்ன்றது சரி. அங்கே பொருந்தா இணை கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ தான் தவறு. அடுத்து கலைச்சொல் அழிதல். ரெப்பிகோசிட்டி ஒப்புரவு நெறி. ரெப்பிகோசிட்டினா ஒப்புரவு நெறி. கொடுக்கப்பட்டுள்ள கலைச்சொல்லின் பொருளிலிருந்து சரியான விடையை தேர்வு செய்க. ஈக்குட்ரேஷன் இக்கோட்ரைன் குதிரையேற்றம்.
எக்கோஸ்ட்ரைன். எக்கோஸ்ட்ரைன் அப்படின்னாலே குதிரை ஏற்றம். எக்கோஸ்ட்ரைன் அப்படின்னாலே குதிரை ஏற்றம். எட்டாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் இருக்கும். கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் நூறு செயல்களை நினைவில் கொண்டு விடையளித்தல் சவதானம் என அழைக்கப்படும். சரிதான்ப்பா. ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் நூறு செயல்களை நினைவில் கொண்டு விடையளித்தல் சதவதானம் என அழைக்கப்படும். காரணம், சதம் என்றால் நூறு என்று பொருள். சதம்னா கண்டிப்பாக நூறு தான். சதகம்னா நூறு பாடல். சதம்னா நூறு, சதகம்னா நூறு பாடல். அப்போ சதாவதானம்னா ஒரே நேரத்தில் நூறு செயலை செஞ்சு காட்டுறவர். அப்படி அந்த பட்டத்தை பெற்றவர் யாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் செய்கு தம்பி பாவலர். ஒன்பதாம் வகுப்பு ஓல்டு புத்தகத்தில் இருக்குது. புதிய பாடப்புத்தகம் டென்த்தில் நீதி வெண்பா அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்குது கல்வியில். அதிலிருந்து தான் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க செய்கு தம்பி பாவலரை பற்றி. கூற்று காரணம் சரி, ஆப்ஷன் சி. கூற்று கட்டுரையை படித்தேன். ஐ விகுதி மறைஞ்சு வருது. கட்டுரையை படித்தேன். அப்படி மறைஞ்சு வந்துச்சுன்னா இங்கே வேற்றுமை தொடர் கொடுத்துருக்காங்கல்ல, அது வேற்றுமை தொகைன்னு வரணும். அந்த ஒரு லைனை வச்சு சொல்கிறேன். அதாவது கட்டுரையை படித்தான் அல்லது படித்தேன் அப்படின்னு வந்து ஐ விகுதி வெளிப்படையாக வந்திருக்கு. அதனால் இந்த இடத்துல வேற்றுமை தொடர்னு கொடுத்துருக்குது சரி. ஏன் அந்த இடத்துல வேற்றுமை தொகைன்னு கொடுக்கலன்னா, கட்டுரையை படித்தான்ன்ற வார்த்தை வராமல் கட்டுரை படித்தான் ஐ விகுதி மறைஞ்சு வந்தால் அந்த இடத்துல வேற்றுமை தொகைன்னு கொடுக்கணும். இங்கே கட்டுரையை படித்தேன் என்று ஐ விகுதி வெளிப்படையாக வர்றதுனால வேற்றுமை தொடரில் வச்சுருக்காங்க. அப்போ அது சரிதான். காரணம், ஐ என்னும் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துகிறது. ரெண்டுமே சரிதான். ஐ என்னும் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துகிறது. கூற்றும் சரி, காரணமும் சரி. கூற்றும் சரி, காரணமும் சரி, ஆப்ஷன் டி தான். அடுத்து எழுபத்தி நாலு கூற்று காரணம் சரியான்னு கேட்குறாங்க. இப்புவியின் கூற்றுல இப்புவியின் படைப்பில் கடவுள் போன்ற ஒரு மனிதர் பின்னணியில் இருந்தார் என்பதை ஸ்டீஃபன் ஹாக்கிங் மறுத்தார். ஆமாம், கண்டிப்பாக கடவுள் கோட்பாடு ஸ்டீஃபன் ஹாக்கிங்கு சொல்லவே கிடையாது. அவர் கருந்துளை கொள்கை மட்டும்தான். அப்போ அவருக்கு கடவுள்ன்ற ஒரு கோட்பாடே அவருக்கு கிடையாது. உங்களை தலைவிதியை தான் தீர்மானிக்குதுன்னா கண்ணை மூடிக்கிட்டு ரோட்டை கிராஸ் பண்ண வேண்டியதானே அப்படின்லாம் பகிரங்கமாக சொல்லியிருப்பார். அப்போ அதனால் அந்த கூற்றுன்றது தவறு. இப்புவியின் படைப்பாற்றல் அல்லது இந்த புவியின் படைப்பில் கடவுள் போன்ற ஒருவர் பின்னணியில் இருந்தார் என்பதை ஸ்டீஃபன் ஹாக்கிங் மறுத்தார். மிகச்சரி அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு புக்கில் இருக்குது. கா காலம் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது டென்த்தில், அதில் இருக்கும். காரணம், ஸ்டீஃபன் ஹாக்கிங் இப்பேரண்டம் பெருவெடிப்பு நாள் உருவானதே என்பதை கணிதவியல் அடிப்படையில் விளக்கினார். அதுவும் சரிதான். Big bang theory Edwin Hubble சொன்னார்ல, அந்த தியரியின் அடிப்படையில் தான் இது உருவாகியிருக்கு இந்த புவி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸ்டீஃபன் ஹாக்கிங் இப்பேரண்ட பெருவெடிப்பினால் உருவானதே என்பதை கணிதவியல் அடிப்படையில் விளக்கினார். கூற்றும் சரி, காரணமும் சரி, ஆப்ஷன் ஏ. எழுபத்தஞ்சு இரு பொருள் தருக. ஓடு, ஓடுதல் மேற்கூரை. ஓடு, ஓடுதல் மேற்கூரை. இரு பொருள் தருக. நகை, சிரிப்பு, அணிகலன். ஓடுனா ஓடுதல் மேற்கூரை, நகைனா சிரிப்பு அணிகலன். சிரிப்பு அணிகலன். இரு பொருள் தருகல இணை. வன்மை, ஈகை வலிமையானது. ஈகைனா கொடுத்தல், இன்னொன்று வன்மைனா வலிமை, ரெண்டு அர்த்தம் இருக்குது. வன்மைனா ஈகை மற்றும் வலிமை, இந்த மூணுமே ஒரே தலைப்புக்கு கீழே. ஓடுனா ஓடுதல் கூரை, நகைனா சிரிப்பு அணிகலன், வன்மைனா ஈகை வலிமை. அடுத்து எழுபத்தி எட்டு, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தலைப்பு என்ன? அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மலை, ஓகே, மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். அந்த டேஷில் நம்ம தான் ஃபுல் பண்ணணும். மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம், ஆப்ஷன் ஏ. எழுபத்தொம்போது, அடைப்புக்குள் கொடுக்கப்பட்டுள்ள சொல்லை சரியான தொடரோடு சேர்ந்து படிக்க. ஆசிய ஜோதி, புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி, ஆப்ஷன் ஏ. புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. எண்பது, கீழ்காணும் தொடர்களை இணைக்கும் சரியான இணைப்புச் சொல்லை தேர்க. கீழ்காணும் சொற்களை இணைக்கும் சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடுக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டு, தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். தினமும் உடற்பயிற்சி செய்ய செய்ய வேண்டும். ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டு, உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி அவசியமாகும். உடல் ஆரோக்கியத்திற்கு உடல் பயிற்சி அவசியமாகும். இப்போ ரெண்டுமே சரிதான். இது ரெண்டையும் ரெண் தனித்தனியாக இருக்குது, அதை அப்புறம் நம்ம சேர்த்து சொல்லணும். இப்போ நம்ம சேர்த்து சொல்லிடுவோமா? ஆனால் வராது, ஆகையால் வராது, ஏனெனில் தான் வரும். நம்ம உடற்பயிற்சி செய்யணும், அதுக்கான காரணத்தை சொல்லணும்ல. ஏன்னா டெய்லி நம்ம உடற்பயிற்சி செஞ்சால் தான் உடல் வலிமை பெறும்ன்ற காரணத்தை சொல்லணும். அப்போ ஏனெனில் தான் வரும். தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், ஏனெனில் உடல் ஆரோக்கியத்திற்கு உடல் பயிற்சி அவசியமாகும். தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், ஏனெனில் உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி அவசியமாகும். Option D. எண்பத்தி ஒன்று, சரியான இணைப்புச் சொல்லை தேர்வு செய்க. சரியான இணைப்புச் சொல்லை தேர்வு செய்க. நிலம், நீர், காற்று ஆகியவற்றை மாசுபடுத்தி வருகிறோம். டேஸ் இயற்கை சமநிலையை மா மாறி புவி வெப்பமாகிறது. நிலம், நீர், காற்று ஆகியவற்றை மாசுபடுத்தி வருகிறோம். டேஸ் இயற்கை சமநிலை மாறி புவி வெப்பமாகிறது. இதை நம்ம பால்படுத்துறதுனால, இதை நம்ம மாசுபடுத்துறதுனால, இதை நம்ம அழுக்குப்படுத்துறதுனால புவியோட சமநிலை இல்லை, சமநிலை குலையுது அப்படின்றாங்க. அதனால், ஏன்னா இம்பேக்டை சொல்லணும்ல, அதுக்கான பின் விளைவை சொல்லணும்ல. பின் விளைவினாலே அங்கே என்ன வரணும்? அதனால். அதனால் வார்த்தையை பாருங்கள். அதனால் நிலம், நீர், காற்று ஆகியவற்றை மாசுபடுத்தி வருகிறோம். அதனால் இயற்கை சமநிலை மாறி புவி வெப்பமாகிறது. அதனால் இயற்கை சமநிலை மாறி புவி வெப்பமாகிறது. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. திருவள்ளுவர் திருக்குறளை டேஸ் இயற்றினார். எவ்வாறு இயற்றினார்? திருவள்ளுவர் திருக்குறளை டேஸ் இயற்றினார். எவ்வாறு இயற்றினார்? Option C.
பழம் வேர் ஆகியவற்றின் இயல்புகள் யாவை? இது வினாச்சொல் தான். பழம் வேர் ஆகியவற்றின் இயல்புகள் யாவை? Option D. சிங்கிளாக கொடுத்துருந்தாங்கன்னா இப்போ பழம் அவற்றின் இயல்பு என்னென்னா யாதுன்னு வரணும். இங்கே பழம் வேர்னு ரெண்டு கொடுத்துருக்காங்க. அப்போ யாவை தான் வரும், யாதுன்றது வராது. பழம் வேர் ஆகியவற்றின் இயல்புகள் யாவை? Option D. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? நெல்லையப்பர் கோயில் எங்கு உள்ளது? அப்போ மூணு கேள்வி நல்லா கவனித்து பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாமே ஒரே தலைப்புக்கு கீழே தான். திரு திருவள்ளுவர் திருக்குறளை எவ்வாறு இயற்றினார்? பழம் வேர் ஆகியவற்றின் இயல்புகள் யாவை? நெல்லையப்பர் கோயில் எங்கு உள்ளது? வினா சொல்ல மூணு கேள்வி, இணைப்பு சொல்ல ரெண்டு கேள்வி. பொருத்தமான காலத்தை இட்டு நிரப்புக. பொருத்தமான காலத்தை இட்டு நிரப்புகளை. முதலமைச்சர் நேற்று கோவை வந்தார். நேற்றுன்ற வார்த்தை வந்துடுச்சு. நேற்றுன்ற வார்த்தை வந்தாலும் அது இறந்த காலத்தை குறிக்கும். வருகிறார்னு வராரு, வருகின்றார்னு வராது. வருவார்ன்றது எதிர்காலத்தை குறிக்கும். அப்போ இறந்த காலத்தை குறிக்கிற ஒரே ஒரு வார்த்தை இது, வந்தார். முதலமைச்சர் நேற்று கோவை வந்தார். Option A. முதலமைச்சர் நேற்று கோவை வந்தார். Option A. எண்பத்தாறு. பொருத்தமான காலம் அமைத்தல். பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுதல். மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் மரபியலில் குறிப்பிட்டுள்ளார். இறந்த காலம் குறிப்பிட்டுள்ளார், இறந்த காலம் சரிதான். குறித்து முடிச்சிட்டாரு, அப்போ அது பாஸ்டன்ஸ் ஆகிப்போச்சு. மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் மரபியலில் குறிப்பிட்டுள்ளார், இறந்த காலம் சரியாக தான் இருக்குது. ஆப்ஷன் ஏ தான். ஒரு லைன் நீங்கள் வாட்ச் பார்த்தாலே தெரிஞ்சிருச்சுனாலே போட்டுடலாம். ஏன்னா அவன் சரியான தொடர் தான் கேட்டிருக்கான், வேறு எதுவுமே சரியாக இருக்காது. அடுத்து தலைமை ஆசிரியர் தேசிய கொடியை ஏற்றினார். ஏற்றினார் இறந்த காலம். காலத்தை கண்டுபிடிக்கலைன்னா வராது. என்னது? இறந்த காலம். சூரியன் நேற்று மறைந்தது, இறந்த காலம். தலைமை ஆசிரியர் தேசிய கொடியை ஏற்றினார் அப்படின்னா இறந்த காலம். அடுத்து எண்பத்தி எட்டு. பின்வரும் சொற்களை இணைத்து கொடுக்கப்பட்டுள்ள சரியான விடையை தேர்வு செய்க. பின்வரும் சொற்களை இணைத்து கொடுக்கப்பட்ட விடையை சரியாக தேர்வு செய்க. நீதி, கோல், விண், நூல், கண், மீன், எழுது. நீதி, கோல், விண், நூல், கண், மீன், எழுது. அப்போ நீதி நூல் விண்மீன் எழுதுகோல், இதான் கரெக்டாக பொருந்தி வரும். நீதி நூல் விண்மீன் எழுதுகோல். நீதி மீன் நீதி நூல் விண்மீன் எழுதுகோல். கரெக்டாக மீனிங்ஃபுல்லாக வரணும்ப்பா. Option A. எண்பத்தொம்போது. சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கு. குருவி கூடு. குருவி கூடு. குருவி இலை வராது, குருவி மரம் வராது, குருவி கனி வராது, குருவி கூடுன்னு தான் வரும். அதோட இருப்பிடத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இப்போ குதிரைக்கு அதோட இருப்பிடம் குதிரை கொட்டில் அப்படிம்பாங்க. குதிரை கொட்டில். சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குவதில் குருவி கூடு. Option B. கீழ்கண்டவற்றுள் எழுத்து வழக்கச் சொல்லை தேர்ந்தெடு. எழுத்து வழக்கச் சொல் எழுதணும்.
காகம் கத்தும், கரெக்டு தான். காகம் கத்துன்றது பேச்சு வழக்கு. காகம் அழும், இதுவும் பேச்சு வழக்கு தான். காகம் பேசும், பேச்சு வழக்கு தான். இங்கே எது எழுத்து வழக்கு, எது மரபு ரீதியாக சரியாக பொருந்தி இருக்குன்னா காகம் கரையும். வார்த்தையை பாருங்க, காகம் கரையும். நீங்கள் இப்போ காக்கா கத்துச்சு, காக்கா பேசுச்சு அப்படின்னு நீங்கள் பேச்சு மொழியில் சொல்லலாம். ஆனால் அவங்க கேட்டிருக்குது எழுத்து வழக்கு சொல்ல தேர்ந்தெடுத்து எழுதுக. அப்போ காகம் கரையும், காகம் கரையும். எண்பத்தி எட்டு, எண்பத்தி ஒம்பது, தொண்ணூறு எல்லாமே பி தான். தொண்ணூற்றி ஒன்று பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சொற்களை பொருத்தணும். இங்கிட்டு பேச்சு வழக்கு இருக்கும், அங்கிட்டு எழுத்து வழக்கு இருக்கும். விளைச்சல் விளைச்சல், புடிவாதம் பிடிவாதம், வெலை விலை, அமாசி அம்மாவாசை. அப்போ ரெண்டு ஒன்று நாலு மூணு இதெல்லாம் ஈஸியாக போட்டுடலாம். ரெண்டு நாலு ஒன்று மூணு, ரெண்டு நாலு ஒன்று மூணு. பின் வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடருது. அப்போ அந்த பேச்சு வழக்கு அல்லாத தொடர்னா அது எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கு இல்லைன்னா அது என்ன வழக்கு? எழுத்து வழக்கு. இப் இவன் இப்போ ஒசரமாக வளர்ந்துட்டான். ஒசரமான்றது பேச்சு வழக்கு. அவன் கேட்டிருக்கிறது எது பேச்சு வழக்கு அல்லன்றது. அவன் இப்போது ஒசரமாக வளர்ந்துட்டான். ம் அவன் இப்போது உயரமாக வளர்ந்துட்டான். அவன் இப்போது உயரமாக வளர்ந்துட்டான். அப்போ எது டி தான் வரும். அவன் இப்பொழுது உயரமாக வளர்ந்து விட்டான். ஏன்னா இது எழுத்து வழக்கு. அவங்க பேச்சு வழக்கு அல்லாததுனா எழுத்து வழக்கு தான் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அவன் இப்போது உயரமாக வளர்ந்து விட்டான். கூட்டுப்பெயர், சொற்களின் கூட்டுப்பெயர் எழுதுக. சோழ கொள்ளை. சோளம்னா கொள்ளை, சோழ கொள்ளை, சோழ கொள்ளை ஞாபகம் வச்சுக்கணும். ஆப்ஷன் சி தொண்ணூற்றி மூணுக்கு. தொண்ணூற்றி நாலு சரியான நிறுத்தல் குறி எது சரின்னு சொல்லணும். முத்தமிழ் இயலிசை நாடகம். இயலுக்கு அப்புறம் ஒரு கமா, இசைக்கு அப்புறம் ஒரு கமா, நாடகத்துக்கு அப்புறம் ஒரு புள்ளி. புரியுதுங்களா? முத்தமிழ் இயலிசை நாடகம் முடிஞ்சு போச்சு. பின் வருவற்றில் எது மருவு அப்படின்னா கோயம்புத்தூர், கோவை அப்படின்னு சுருக்கி கொடுத்துருக்காங்க. இதுதான் மருவு சொல். ஏன்னா பெருசாக இருக்கிறத சுருக்கி சொல்கிறது. இப்போ மயிலாப்பூர் மயிலைன்றதான் மருவு சொல். தஞ்சாவூர் தஞ்சைன்றதான் மரபு. அப்போ இங்கே கோவன்புத்தூர் இங்கே கோவைன்னு மாதிரி இருக்காதான் மரபு தொடர். தொண்ணூத்தாறு ஊர்களின் மரபு தேர்ந்தெடு. திருச்சிராப்பள்ளி திருச்சி, திருச்சிராப்பள்ளி திருச்சி. தமிழக முதல்வர் மயிலைக்கு சுற்றுப்பயணம் செய்தார். மயிலை மயிலாப்பூர். இத்தொடரில் மயிலை என்று குறிப்பிடுவது மயிலாப்பூர். தமிழக முதல்வர் மயிலைக்கு சுற்றுப்பயணம் செய்தார். இத்தொடரில் மயிலை என்று குறிப்பிடுவது மயிலாப்பூர். இது மரபு சொல்ல மரபு சொல்ல ஒன்று ரெண்டு மூணு நாலு கேள்வி கேட்டிருக்காங்கப்பா, ஞாபகம் வச்சுக்கோங்க. தொண்ணூற்றி எட்டு மெய்நிகர் உதவியார் நாம் கேட்பதை புரோசல் தேடும். மெய்நிகர் உதவியாளர் நாம் கேட்பதை புரோசரில் தேடும். இத்தொடரில் புரோசர் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் உலாவி. புரோசர்னா உலாவி, இன்டர்நெட்னா இணையம்.
நைன்த்து புத்தகத்தில் இருக்குது. ப்ரோசர் உலாவி, ஆப்ஷன் சி. தொண்ணூத்தொம்போது, நாக்கிற்கு நான்கு ஆதார ருசிகள் தாம் தெரியும். இத்தொடரில் ருசி எனும் சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் சுவை. ருசி எனும் சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்னது? சுவை. டெரகோட்டா என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் சுடுமண் சிற்பங்கள். சுடுமண் சிற்பக்கலைக்கு தான் என்னன்னு பேர்? டெரகோட்டான்னு பேர். டெரகோட்டா என்னும் சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் சுடுமண் சிற்பக்கலை. ருசி எனும் சொல்லுக்கு தமிழ் சொல் சுவை. புரோசர் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் உலாவி.